ஹை ஃப்ரெண்ட்ஸ், கொடைக்கானல் இடம் பக்கம் வந்து நம்ம சேனலை பக்கம் வந்து எல்லாத்துக்கும் மனம் வந்து நன்றிங்க. ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மெயினாக பெல் ஐக்கான தட்டிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனில் கண்டிப்பாக காட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நேரடியாக விஷயத்துக்கு போகலாம். 9 ஏக்கர் 30 சென்ட்டுங்க.
நல்லா பூமி மட்டமான பூமி.
அழகான கொடைக்கானல் மெயின் ரோட்டிலேருந்து ஜஸ்ட்டு ஒரு 25 அடி வாக்கபிளில் கீழே இறங்கினோம்னா இந்த லேண்டு வந்துடும்.
அடேங்கப்பா,
இந்த லேண்டு பார்த்திங்கன்னா நல்ல மட்டமான பூமி. இதில் சில்வர் ஓக்கு, நிறைய பலசாதி மரங்கள், ஏகப்பட்ட விலை உயர்ந்த மரங்கள்லாம் நிறையா இருக்குது. அது வந்து மேக்ஸிமம் நம்ம பார்த்திங்கன்னா உள்ளே போயிட்டிங்கன்னா காடு ஃபுல்லாகவே மரமாக தான் இருக்குது. அது இல்லாமல் உங்களுக்கு பார்த்திங்கன்னா காஃபி, பெப்பர், அவக்கோடா அந்த மாதிரி சில விவசாயம்லாம் பண்ணியிருந்துருக்காங்க. காடு பராமரிப்பு இல்லாதனால இப்படி கிடக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக சொல்கிறாங்க. கொடைக்கானல் மெயின் ரோட்டில் இன்றைக்கி நீங்கள் எங்கே கேட்டிங்கனாலும் ஏக்கர் 1 கோடி ரூபா, 1.5 கோடி ரூபா அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இது அவ்வளோலாம் கிடையாது.
ஆப்பா
வெறும் 23 லட்ச ரூபா ஏக்கர்.
2 3 ரூபாய்ப்பா.
9 ஏக்கர் யாருக்கு வேணுமோ அவங்க வந்து வாங்கி அப்படியே அக்ரி ஃபுல்லாக டெவலப் பண்ணலாம். இதோட ரீசன் வந்து சொல்லிடுறேன் நான். 25 அடி ஃபாரஸ்ட்டு பாதை. சரிங்களா? அந்த 25 அடி மட்டும்தான் ஃபாரஸ்ட் பாதை. மற்ற கீழே போயிட்டிங்கன்னா 9.5 ஏக்கர் ஃபுல்லாக பட்டா, அதுக்கு அங்கிட்டு 40 ஏக்கர் இருக்குது. ஓகேங்களா? 40 ஏக்கர் பார்த்திங்கன்னா உள்ளே எல்லாமே இப்போ ஆஃப் ரோட் நடந்து தான் போயிட்டுருக்காங்க. இதுக்கு பாதைன்னு பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் இதில் தான் வருஷக்கணக்காக போயிட்டுருக்காங்களாமா.
பலாக்காய் ஏகப்பட்ட மரம் இருக்கு.
சரிங்களா? இந்த மாதிரி அக்ரி விவசாயம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த இடம் சூட்டபிள் ஆகும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள்.
ஆஹா, இது காய்க்கிறதுலப்பா.
ஏன்னா இது ரொம்ப கொஞ்சம் ஒரு 8 நிமிஷம் பக்கம் இந்த வீடியோ ஓடும்.
எந்த மரத்தை பார்த்தாலும் கீழே தூர்லேருந்து காய் காய்ச்சிட்டே தான் இருக்கு.
சரிங்களா? இந்த இடம் பிடிச்சிருக்கு அப்படின்னா உடனே ஸ்க்ரீனில் ஓடிட்டுருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த மாதிரி லோ பட்ஜெட்டில் எங்கேயுமே கிடைக்காது. பூமி நல்ல மட்டமான பூமி, உங்களுக்கு தண்ணி வசதி எல்லாமே வெளியே இருக்குது. சரிங்களா? வெறும் 25 அடி.
அடேங்கப்பா, இதில் ஏதாவது ஓட போகுதுங்களா?
சரிங்களா? 25 அடி இறங்குனீங்கன்னா கீழே தோட்டம்.
இந்த பக்கத்தில் ஓட போகுதுண்ணே. இந்த
இதில்
அதனால தான் வந்து
ஆமாம்
இடத்துக்குள்ளேயே போகுது,
உங்களுக்கு இந்த பட்ஜெட்டு கொடுக்குறாங்க.
ஆமாம்.
அதுவும் இல்லாமல்
ப்ரைவேட் கிடையாது,
இல்லைண்ணே.
இது அர்ஜென்ட் சேலு.
நம்ம சொந்த
சரிங்களா?
ஆமாம் ஆமாம்.
ப்ரைவேட்குள்ளே.
அர்ஜென்ட்டாக சேல் பண்ணணும், எனக்கு அமௌண்ட் இல்லை, நான் வெளியூர் போகிறேன்ப்பா அப்படின்னு சொல்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதனால் இந்த மாதிரி இதை பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி இடம் வேணும்னு நினைக்கிறவங்க, ஏன் நீங்கள் போய் 45 ரூபா 50 லட்ச ரூபா கொடுத்து இடம் வாங்குறீங்க?
இந்த ஃபோனு 3 டைம் ஃபோன் போட்டேன், எடுக்க மாட்டேங்குது.
இந்த மாதிரி இடத்தையும் வாங்கி நீங்கள் அக்ரி பண்ணலாமே தாராளமாக. ஏலம் போடலாம், காப்பி போடலாம், அவக்கோடா வைக்கலாம், என்ன வேணுமோ வைக்கலாம். ட்ரீஸ் ஃபுல்லாகவே இதில் உங்களுக்கு நிறையா இருக்குது. அதெல்லாம் பார்த்திங்கன்னா பலாப்பழம் கிட்டத்தட்ட லோடு கணக்கில் இதில் ஏற்றிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு இதில் வந்து தூர்லேருந்து மேலே வரைக்கும் காய்ச்சிருக்கு. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரீல்ஸில் ட்ரை பண்ணுறவங்க சேஃபாக பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது கொஞ்சம் பெரிய வீடியோ. சரிங்களா?
கிலோ 20 ரூபா போகுது. நம்ம கிட்ட இருந்தாப்பா காய் வாங்கிட்டு போகுதுங்க.
உங்ககிட்ட வாங்கிட்டு போனாங்க.
ஆமா. ஆ என்னண்ணா? ஆ சரிண்ணா சரிண்ணா சரி. ஆ ரைட்டுண்ணா, ஆட்டோ சரி.
மரம்லாம் மரத்தை பற்றிலாம் எந்த அங்கே போய் சாப்பிடுங்க.
மேலே போய் நிற்பானோ?
வேலைப்பாடு மட்டும் பார்த்தாலே கொக்கோவே வருஷத்துக்கு ஒரு டன்னு வரும்ண்ணே.
ம். ஆ ஆ.
ஆமாம். அத்தா சொல்லுங்கத்தா, சொல்லுங்கத்தா. ஸ்டாரு அதான் அது கொஞ்சம் பிஞ்சா இருக்குது. ஒரு வாரம் வச்சுன்னா எடுக்கலாம் தா. பெலாக்காய் நாளைக்கு இருந்து தான் இறக்குவேன். புதன்கிழமை ஏற்றுற மாதிரி. ஆ சரிங்கப்பா. இந்தா இதில் இருக்குது ஒரு ஓட்டரை காய் வரும். சுத்தமாக எடுக்கணும், ஒன்று ரெண்டு ஆகும். இந்த 4 ஓனர் என்ன மாமா, அவங்க அந்த ரேட்டுக்கு கட்டுப்படி ஆகாதுன்றாங்க மாமா. ஆமாம் மாமா, இந்த இப்போ அவர் ஃபோன் எடுக்காம இருக்காருங்க மாமா. அவர்கிட்ட ஃபோன் எடுத்துருந்தா உடனே சொல்லுங்க.
எப்படி கருப்பு மண்.
ஆமாம் மாமா. கும்பூர்லப்பா. இல்லைப்பா, 5 6 ஒரு நான் தம்பி இல்லை இல்லை இவர் பணிக்கார பழனி. ஆமாம், இப்போ 20. சரி சரி
அடி அடி.
வாங்கிக்கிறேன்ப்பா, கேட்டு வாங்கிட்டு வரேன்.
ஆமாண்ணா, ஒரு பலாப்பழம் இருக்குங்க, பசிக்குது.
சரி
சாப்பிட்டு தான் இடத்த விட்டே போகணும்.
சரி வாங்கண்ணா, வாங்க.
பட்டர் ஃப்ரூட் மரம் ஃபுல்லாக மிளகு, சில்வர் ஓக்கு ஏகப்பட்ட மரம் இருக்குது. எல்லாம் வெட்டக்கூடிய மரங்கள். எந்த அளவுக்கு காடை வேலை செய்கிறோமோ அந்த அளவுக்கு வருமானம் தரும்.
ஆமாப்பா, ஆமாம். இங்கே ஒரு 2 வருஷம்ப்பா.
ஆமாம். இல்லைண்ணா,
ஓ, இப்போ உங்களுக்கு தண்ணிலாம்?
தண்ணி அந்த ஓடை தானே நம்ம கடந்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஓடை.
ஆ, அங்கேருந்து ஓஸ் போட்டிருக்குங்களா?
ஆமாண்ணே, மோட்ரு வச்சுருக்காங்கண்ணே.
ஆ.
ஒரு வாரத்துக்கு தேவையான தண்ணி தொட்டியில் குடத்தில் இதெல்லாம் பிடிச்சி வச்சுக்குவாங்க.
ஓ, சரி சரி சரி.
ஆமாப்பா, ஆமாம். ஆமாம். ஆமாம், இந்த மரம் அந்த மரம் இதில் இருக்கிறது பூராமே ஜாதி மரம் தான்ப்பா. பலாக்காய் ஒரு மரம் கூட உள்ள மரம் இல்லை. ஆமாம்.
கலாக்கா அவ்வளோ கணக்காக இருப்பாரு.
எதுப்பா? ஆ சரிப்பா.
கலாக்கா பேசுனா கலாக்கா பேசுனா அவ்வளோ கணக்கு.
ஆ
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மெயினாக பெல் ஐக்கான் தட்டிடுங்க, சரிங்களா? ஹீல்ஸில் ட்ரை பண்ணுறவங்க சேஃபாக பண்ணுங்கள்.
ஆ ஓகே, கொண்டு போகலாம்.
ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்?